போன பதிவில் my v3 ஆட்ஸை பற்றி, அதோட ஸ்கேமை பற்றி விழிப்புணர்வாக இருங்க அப்படின்னு சொன்னதுக்கே அத்தனை பேர் கண்டபடி என்னை திட்டினாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இந்த நிறுவனத்தின் மீது வழக்கு பதியப்பட்ட போது அன்று கூடிய கூட்டத்தை இரண்டு வகையாக பிரிக்கலாம். தினமும் எளிதாக வீட்டில் இருந்தபடியே பணம் வருகிறதே, இனியும் வரும் என்ற அறியாமையின் கூட்டம் ஒன்று. ஒருவேளை இந்த நிறுவனத்தை மூடிவிட்டால் போட்ட பணம் போய்விடுமே என்ற அச்சத்தின் கூட்டம் மற்றொன்று. மேலே கூறியது போல இப்போது சரியாக சென்று கொண்டிருக்கும் இந்த நிறுவனம் எப்போது ஆட்கள் சேர்ப்பு குறைகிறதோ அப்போதுதான் சிக்கல் ஆரம்பிக்கும். அதை தான் விழிப்புணர்வுக்கு சொல்லித்து, பணம் செலுத்த தேவையில்லை, ஆனால் விளம்பரம் பார்த்து சம்பாதித்த பணத்தை எடுக்க வேண்டும் என்றால் பணம் கட்ட வேண்டும். இது என்னடா பித்தலாட்டம் என்கிற மாதிரி இருக்கிறது. இதன் அலுவலகம் கோவை நரசிம்ம நாயக்கன் பாளையத்தில் தான் இருக்குது. நம்ம ஊரு தான், அடுத்த கட்லா தான் இருக்குது. நீயும் சேர்ந்து கொள்ளு, நீ எதுவும் செய்ய வேண்டாம், எனக்கு என் நண்பர்களே பலர் கூறுகிறார்கள் என்று கூறுகிறார் இவர். அப்போது அவர்கள் யாரும் கேட்கவில்லை, ஏன் இப்போதும் கூட கேட்கவில்லை. காரணம், அவர்கள் பணம் கட்ட விட்டார்கள். அதுவும் 60,000, 1,20,000 என பணம் கட்டிவிட்டார்கள் என இதனால் என்ன செய்வது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. நாம் ஏதாவது சொன்னால் நம்மீது கோபப்படுகின்றனர். உண்மை சொன்னால் கசக்கும் தான் போல. அது மாதிரி தான் என்னையும் இந்த வீடியோவில் நிறையா திட்டினாங்க போன வீடியோவில். அதை பற்றி அதே எக்ஸ்பீரியன்ஸில் உள்ளவர் இதை நீட்டாக சொல்கிறார் பாருங்க. மேலே கூறியது போல் இப்போது சரியாக சென்று கொண்டிருக்கும் இந்த நிறுவனம் எப்போது ஆட்கள் சேர்ப்பு குறைகிறதோ அப்போதுதான் சிக்கல் ஆரம்பிக்கும். இது எப்போது நடக்கும் என கூற முடியாது. ஒரு வருடத்தில் நடக்கலாம் அல்லது 5 வருடங்கள் கூட ஆகலாம். எது எப்படியோ இது போன்ற எளிதில் பணம் கிடைக்கக்கூடிய எந்த வழியின் மூலம் பணம் வந்தாலும் அது நிலைக்காது. இப்படி ஏமாறுற மக்கள் இருக்கிறதுனால தான் மற்றவர்களும் ஏமாறுகிறார்கள். MLM என்றாலே ஏமாற்று வேலை. ஏன்னா மேலே ஒருத்தன் இருப்பான், அவனுக்கு கீழே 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 கீழேன்னு ஆள். அந்த மேலே ஒருத்தந்தான் அந்த கீழே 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 உள்ள ஆளெல்லாம் ஆடுகளை மேய்க்கிற மாதிரி மேய்ச்சி இவங்க உழைச்சி வர இதில் அவங்களுக்கு கமிஷன் வரும். அதை வச்சுட்டு அவங்க இது பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஆள் யாருன்னே நமக்கு தெரியாது. ஏதாவது பிரச்சனை, நாம் சேர்த்து விட்டவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நம்ம மேலே உள்ளவன்ட்ட சொல்லுவோம், அவன் மேலே உள்ளவன்ட்ட சொல்லுவோம். நமக்கு பதில் வர்றதுக்குள்ளேயும் போரும் போரும்னு ஆகிடும். இதுக்கு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்தா அதில் கீழே என்னெல்லாம் பேசுகிறாங்க பாருங்கடாப்பா. ஒன்று புரிஞ்சுட்டேன், இந்த கம்பெனி இந்த எம்எல்எம் ஒரு fraud அப்படின்னு சொன்னால் மற்றவங்களுக்கெல்லாம் ஏன் கோபம் வரவங்கெல்லாம் பாவமாக இருக்குது அவங்கள பார்த்தா. ஏன்னாக்க அவங்க பணத்தை கட்டிவிட்டு என் பணம் எங்கேயாவது போயிடுமோ, நீ எதையாவது சொல்லி போயிடுமோங்கிற ஆதங்கத்தில் நம்மளை கண்டபடி திட்டுறாங்க. திட்டுங்க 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 திட்டுங்க, நல்லா திட்டுங்க. ஆனால் வாங்க போறீங்க பாருங்க பெரிய லட்டு. இனி சேர்றவர்கள் சேராதீர்கள். நீங்களே உங்கள் ஆறாவது அறிவை வச்சு யோசிச்சு பாருங்க. எம்எல்எம்னா இந்த ஆம்வே அது மாதிரிலாம் இருந்தது. அவங்க அவங்க பொருளை விற்றுருவாங்க, அவங்களுக்கு கஷ்டம் இல்லை. நம்ம அதை கொண்டு போய் விற்று காசை வாங்கிறதுக்குள்ளேயும் போரும் போருன்னு ஆகிடும். அதுக்கு அரசாங்கத்தில் எல்ஐசி, மெடிக்கல் இன்சூரன்ஸ் அது மாதிரியான சேர்ந்து காசு போட்டு சம்பாதிங்க உழைச்சி. உங்களுக்கு முக்கியமாக ஒன்று சொல்லிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் இதில் சேரும்போது பணம் கட்ட தேவையில்லைன்னு உங்களை இழுக்கிறதுக்காக அப்படி கூப்பிடுறாங்க. நீ உங்களை வீடியோவை பார்க்க சொல்லிவிட்டு அந்த நீங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணி உங்கள் காலத்தை வேஸ்ட் பண்ணி அந்த வீடியோலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய காசை உங்களுக்கு தரமாட்டாங்க. இவ்வளவு பணம் கட்டினாதான் உங்களுக்கு தருவேன் அப்படிம்பாங்க. அங்கே சிக்கிக்கிறீங்க நீங்கள். சரி இந்த பணத்தை எடுக்க இதை போடுவோம், இதை எடுத்துருவோம் அப்படின்னா இது இப்படியே சுற்றி சுற்றி வளையத்தில் சிக்கிக்கிறீங்க. பெரியவங்க சொன்னால் பெருமாள் சொன்ன மாதிரி கேட்டுக்கங்க. இளைய தலைமுறைகளே சேராதீர்கள். உழைத்து சம்பாதியுங்கள், படித்து சம்பாதியுங்கள், ஏமாற்றி சம்பாதிக்காதீர்கள், ஏமாறாதீர்கள்.